ஐயோ,
யாரோ அழுகுற சத்தம் கேக்குது. ஐயோ, நீங்களா? என்னங்க என்னாச்சு, ஏன் அழுகுறீங்க?
இதயமே சுக்குநூறா உடஞ்சிருச்சு கௌரி.
சுக்குநூறா உடைஞ்சிருச்சா? ஏயா வண்டியை கொண்டு எங்க விட்ட? ஐயோ, இங்க அடிபட்டுருச்சா? என்னாச்சு? சே, என்னன்னு சொல்லுங்க.
கௌரி, என்னால முடியல கௌரி.
ஏங்க வயிறு வலிக்குதா?
நெஞ்செல்லாம் படபடன்னு இருக்கு கௌரி.
ஏங்க என்னாச்சு
அது
என்னன்னு சொல்லியா? எங்கேயோ போய் கீழே விழுந்துட்டேன்னு நினைக்கிறேன். குப்பரை விழுந்துட்டியா? நெஞ்சு அடிபட்டுருச்சா?
நெஞ்சு அடிபடல, சும்மா
அப்புறம் சுக்குநூறா ஒரு நொறுங்கிருச்சுங்கிறீங்க, என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
மனசு ரொம்ப வலிக்குது கௌரி.
மனசு ஏன் வலிக்குது தெரியலையே, என்ன ஆச்சு?
இதயமே சுக்குநூறா உடஞ்சிருச்சு கௌரி.
கால்கை வலிச்சா ஏதாச்சும் மருந்து போடலாம், மனசு வலிச்சா என்ன பண்றது? வேணா ரெண்டு குத்து குத்தி பார்ப்போமா? என்னங்க ஆச்சு?
இங்க குத்தி என்ன பண்றது? என் இதயமே இப்ப என்கிட்ட இல்ல.
என்னன்னு சொல்லியா, காரணத்தை சொல்லு. திடீர்னு வந்து இப்படி வீட்டுல அழுதுட்டு நிக்கிற.
நீ சொன்ன தப்பா எடுத்துக்கன்னு பயமா இருக்கு கௌரி.
நான் அதெல்லாம் எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டேன், என்னன்னு சொல்லுங்க.
சோக நெஞ்ச அடைக்குது.
மனசு வலிக்குதுங்கிறாரு, நெஞ்சு அடைக்குதுங்கிறாரு, ஆனா என்ன விஷயம்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. கீழே தான் விழுந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பயமா இருக்கு உன்கிட்ட சொல்ல.
பரவாயில்ல சொல்லியா, நான் தானே, நீ கேட்ட நான் என்ன வேணாலும் செய்வேன். என்னன்னு சொல்லு. என்னது?
நீ செய்ய மாட்ட கௌரி.
ஷோ, நான் கண்டிப்பா செய்வேங்க, உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். சொல்லுங்க என்ன?
எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் நீ என்ன வேணாலும் செய்வியா?
ஐயோ செய்வையா? உன் குடும்பம் என் குடும்பம் என்னைய பிரிச்சு பேசிட்டு இருக்க? நம்ம குடும்பம்.
என் குடும்பத்துக்காக நீ செய்வியா சொல்லு.
என் குடும்பமா? தனியா வேற எதுவும் குடும்பம் இருக்கா? கொலையா பண்ணிடுவேன். என்னன்னு சொல்லுங்க, என்ன தனித்தனியா பிரிச்சு பேசிட்டு இருக்கீங்க?
நான் கேட்பேன், நீ இல்லைன்னு சொல்லாம எனக்கு சத்தியம் பண்ணு. இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
முதல்ல இந்த தேம்பி தேம்பி அழுவுறத நிப்பாட்டிட்டு சொல்லுங்க. என்னத்தன்னு நான் சத்தியம் பண்றது? விஷயத்த சொன்னாதானே பண்ண முடியும்.
பத்தியா, நீ தெரியும் நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு.
ஐயோ சொல்லியா, என்னன்னு சொல்லியா, அப்பதான் நான் சத்தியம் பண்ண முடியும். ஐயோ அப்பா, சின்ன பிள்ளைங்க கூட அப்படி கத்தாது. என்னன்னு சொல்லுங்க, விஷயத்த சொல்லுங்க. ஏன் இப்படி கீழ் மூச்சு மேல் மூச்சு வாங்குதுன்னு தெரியலையே, என்ன ஆச்சு? இப்படி என்ன விஷயம் இப்ப நடந்திருக்குன்னு தெரியலையே, இந்த அழுவு அழுவுறாரு.
நான் ஒண்ணு கேட்பேன், நீ இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஷோ சரி, சத்தியமா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். என்னன்னு சொல்லுங்க, விஷயத்த சொல்லுங்க.
உண்மையிலுமே சத்தியத்தை மீற மட்டும் இல்ல
ஐயோ சத்தியம் நான் பண்ணிட்டேன், மீற மாட்டேன். சொல்லுங்க என்னன்னு சொல்லுங்க. உங்களுக்காக என்ன மாதிரி பண்ணி தானே ஆகணும். என்னது என்னது?
கௌரி. உன்னை லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன்ல, அந்த நேரத்துல
ஆமா, அந்த நேரத்துல
ஒரு பொண்ணு என்னைய கரெக்ட் பண்ணிருச்சியா.
என்னது, ஒரு பொண்ணு உன்னை கரெக்ட் பண்ணிடுச்சா?
ஆமா.
நீ என்ன பண்ண? நல்ல பிள்ளை மாதிரி நடிக்கிற.
குழந்தை பிறந்துருச்சு எங்களுக்கு. அது 10 வருஷம் ஆச்சியா.
10 வருஷம் ஆயிடுச்சா? அப்போ உனக்கு எக்ஸ் லவர் இருக்கா?
எக்ஸ் ஒய்ஃப் இருக்கு.
ஐயோ, இவ்வளோ நாளாக எனக்கு தெரியாம போயிருச்சு. ஆமா, இப்போ எதுக்காக சத்தியம் வாங்கினேன்? அவளை இங்கே வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கா? சொல்லு, எதுக்கு இப்போ சத்தியம் வாங்கினா? ஐயோ, தெரியாம நான் வேற சத்தியம் பண்ணிட்டேன்னு.
அவளை இனிமே வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு வர முடியாது கௌரி.
ஏன்?
நேத்திக்கு வயிற வலிக்குதுன்னு போன் பண்ணாடி என் தங்கம்.
தங்கம் தங்கம், அவ அடிச்ச சாவ அடிச்சிருவேன். நான் மட்டும் தான் தங்கம். தங்கம் அவளை தங்கம்.
நீ இந்த நேரத்துல என்னைய சாக அடிச்சாலும் நான் உன் கால் மடியிலேயே சாகுறதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா ஒரு உதவி மட்டும் பண்ணு கௌரி.
என்ன உதவி சொல்லுங்க. ஐயோ, என்ன கேட்க போறாரோ தெரியல.
நேத்திக்கு வயித்த வலிக்குதுன்னு போன் பண்ணா கௌரி.
கொண்டு ஆஸ்பத்திரி போய் பார்க்க சொல்ல வேண்டியதானே?
போய் பார்த்தேன் கௌரி.
நீ போய் பாத்தியா?
ஆமாயா.
ஏன், அவ வயித்துல என்ன இருக்கு நீ பாத்தியா?
நான் என்ன டாக்டரா? டாக்டர்கிட்ட கொண்டு போய் பார்த்தேன்.
அப்பாடா, சொல்லு என்ன?
டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு கிட்னி போயிருச்சுட்டாங்கய்யா.
இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தானே, இதுக்கு எதுக்கு அழுவுறீங்க? அவளுக்கு ஆமா ஆமா, ஐயோ ஐயோ,
நீ என்ன நாய பேய,
ஆமா ஆமா,
ஒரு பொண்ணோட வாழ்க்கை போயிருச்சுன்ற சந்தோஷப்படுறியே, நீ எல்லாம் ஒரு குடும்ப பொண்ணா?
நான் தான் ஒண்ணு அடிக்கிறேன். அவளுக்கு கிட்னி ஃபெயிலியர் போனா உனக்கு என்ன?
கௌரி, நான் அடிச்சேன்னு சொல்லி என் மேல கோவப்படுறாத கௌரி. தயவு செய்து சொல்றவன் காலில் விழுந்து கேட்கிறேன் கௌரி.
சரி சரி, இப்ப எதுக்கு சத்தியம் வாங்கின? அவளுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆனா நமக்கு என்ன?
அவளுக்கு ஒரு சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கேன் கௌரி.
என்ன சத்தியம்? என்கிட்டயும் சத்தியம் வாங்கினேங்கிற, அவள்கிட்டயும் சத்தியம் பண்ணேங்கிற, என்னன்னு விஷயத்த சொல்லு. ஐயோ, பதறது வேற.
கௌரி, இந்த 15 வருஷத்துல உன்னை நல்லா பாத்துக்கிட்டல்ல,
நல்லா தான் பாத்துக்கிட்டீங்க.
நல்லா கொழு கொழுன்னு உன்னைய சாப்பாடு போட்டு வளர்த்துருக்கல்ல,
என்ன சொல்லி காமிக்கிறியா? சொல்லி காமிக்கிறியா?
புரிஞ்சுக்கோ கௌரி.
சரி சொல்லுங்க.
நல்லா திடமா ஆரோக்கியமா இருக்கீல்ல, உன் ஒரு கிட்னிய மட்டும் என் தங்கத்துக்கு கொடுத்து உதவி பண்ணு கௌரி.
என்னோட ஒரு கிட்னியா? ஓ, அப்படி போத விஷயம்.
கர்த்தரே காப்பாத்து.
அப்படி போத விஷயம். ஏன் கிட்னியை எடுத்து அவளுக்கு கொடுத்து அவ உயிரை நான் காப்பாத்தணுமா?
கௌரி,
அப்ப நான் போய் சேர்ந்தா உனக்கு பரவாயில்ல, அப்படிதானே?
கௌரி, நான் உன்கிட்ட என்ன 2 கிட்னியவா கேட்டேன்? ஒரு கிட்னியை தானே கேட்டேன்.
ஏன் உன்னோடத போய் கொடுக்க வேண்டியதானே?
அதுதான் 2 வருஷத்துக்கு முன்னாடி வித்துட்டனே குடும்ப கஷ்டத்துல.
இன்னொன்னு ஃப்ரெஷ்ஷா இருக்கே, அதை கொடுக்க வேண்டியதானே?
கௌரி, இதுல என்ன ஒரு ஒற்றுமைன்னா என் கிட்னி உங்களுக்கு சேராதான் கௌரி.
ஓ, என்னோட கிட்னி தான் சேருமோ?
ஆமாயா, போன மாசம் உனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு பிளட் டெஸ்ட் எடுத்தோம்ல, அந்த ரிப்போர்ட்டும் அவ ரிப்போர்ட்டும் ஒன்னா மேட்சிங் ஆகுது கௌரி.
ஆமா. ஓ, இதெல்லாம் நீ மேட்சிங் பாக்குறியா? எனக்கு ஒரு சாரி கொடுத்து மேட்சிங்கா பிளவுஸ் எடுத்துருவானா அது தெரியல, இதெல்லாம் வச்சு உனக்கு மேட்சிங் பார்க்க தெரியுது.
கௌரி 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 கௌரி, உன்னை விட்டா எனக்கு வேற ஆள் கிடையாது கௌரி.
இங்க கொட்டாவே கையை காமி, கையை காமி. கொடுத்த சத்தியத்தை, அப்பாடா, நான் சத்தியத்தை திருப்பி வாங்கிட்டேன்.
இல்ல கௌரி, கௌரி நீ வா கௌரி, ஹாஸ்பிட்டலுக்கு வா கௌரி. ஒரே ஒரு கிட்னி மட்டும் தான் கௌரி.
ஐயோ, நாளை கிட்னி தர மாட்டேன். பக்கத்து வீட்டுக்காரி உங்களோட சட்னி கேட்டாலும் தர மாட்டேன். இதுல கிட்னியா? கையோடு கையோடு.
நல்லா குண்டா தானே இருக்க, வா கௌரி.
ஐயோ ஐயோ, நான் தரமாட்டேன், என் கிட்னியை தர முடியாது உனக்கு.
கௌரி, ஒரு கிட்னியை அறுத்து விட்டோம்னா மறுபடியும் வளர்ந்துரும் கௌரி, வா கௌரி.
அப்படி வளர்றதுக்கு அது என்ன செடியா? கை கை விடு.
ஏய் ஏய், என் குடும்பம் வேணும் எனக்கு, உன்னை விட மாட்டேன். வாடி ஆஸ்பத்திரி, வாடி வாடி.
இல்ல இல்ல, நீனு ஆயுதத்தை எடுக்காம சரியா வரமாட்டேன். இரு இரு இரு, வரேன்.
என்னது ஆயுதத்தை எடுக்கிறியா?
ஆமா.
ஐயோ கார்த்தி, பொழைச்சுக்கடா, இவளை விட அவ உனக்கு முக்கியம், அழகா இருப்பா.
ம்
ஐயோ கார்த்தி,
இன்னைக்கே கொண்டுற வேண்டியதான்.
பொறுத்தது போதுண்டா, பொங்கி எழுந்துரு.
போய் ஆயுதத்தை எடுத்துட்டு வந்து
கார்த்தி, நம்ம ஆயுதத்தை எடுத்து இவளை கடத்தி கொண்டு போயிரு.
என்னோட ஆயுதம் என்ன ஆயுதம்? என்ன ஆயுதத்தை எடுக்க போறாரு?
மயங்கிட்டா அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு இழுத்துட்டு போயிட வேண்டியதுதான். Kidney kidney.